Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். 1 கிராம் தங்கத்தின் விலையை நாம் கேட்டாலே நிலை தடுமாறும் இன்றைய சூழலில் உலகின் முதல் முறையாக 24 கேரட் தங்கத்தை பூசி ஒரு ஹோட்டல் கட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்மால் நிச்சயமாக நம்ப முடியாது. ஆனால் நம்பித்தான் ஆக வேண்டும். உண்மையிலேயே அப்படி ஒரு 6 நட்சத்திர விடுதி உள்ளது என்ற வியக்க வைக்கும் செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறது மௌனத்தின் சப்தங்கள். சுற்றுலா பயணிகளை அதிகம் தன்பால் இழுக்கும் வியட்நாம் நாட்டின் தலைநகர் ஹனோயில் உள்ள Hanoi Golden Lake ஹோட்டலின் வெளிப்புறமானது 24 கேரட் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டுள்ளது. வெளிப்புறம் மட்டும் அல்ல, உட்புறமும் அதே போல 24 கேரட் தங்கத்தினால் முலாம் பூசப்பட்டுள்ளது. இதுவே உலகின் முதலில் தங்க முலாம் பூசி கட்டப்பட்ட ஹோட்டலாகும். 2009ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த டோல்ஸ் ஹனோய் கோல்டன் லேக்கில் இருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கு தங்கக்கோப்பையில் காஃபி தரப்படுகிறது. தங்கத்தட்டில் சோறு பரிமாறப்படுகிறது. இங்கு பரிமாறப்படும் கரண்டிகள், உண்ணும் ஸ்பூன் எல்லாமே தங்கம்தான். மேலும் இங்குள்ள நீச்சல் குளம், மொட்டை மாடி, குளிக்கும் பாத் டப் அனைத்திலும் தங்க முலாம் பூசப்பட்டுள்ளது என்பது நம்மை அதிசயிக்க வைக்கும் உண்மை. இன்னும் சொல்ல போனால் இங்குள்ள கழிவறை இருக்கை கூட தங்க முலாம் பூசப்பட்டதுதான் என்பது நம்மால் யோசிக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. தங்கம் மக்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும் என்று நம்பப்படுவதால் தான் இந்த விடுதி முழுதும் தங்கத்தால் முலாம் பூசப்பட்டுள்ளது என இந்த நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. இங்குள்ள நடைபாதை, நீச்சல் குளம், அறைகள், சுவர், தளம் என்று சுமார் 5400 அடி பரப்பு எல்லாமே தங்க முலாம் பூசியதுதான் இங்கு குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இந்த விடுதியில் சுமார் 25 தளங்கள் உள்ளன. அதில் மொத்தமாக 400 விருந்தினர்கள் தங்கும் அறைகள் உள்ளன. இந்த விடுதிக்கு சொந்தமான ஹோவாபின் குழுமத்தின் தலைவர் நூயன் ஹீடுவாங் அவர்கள் சாதாரண மக்கள் பெரும் பணக்காரர்களை இதில் செக்இன் செய்யக்கூடியது என்று கூறுகிறார். சமூக ஊடகங்களில் அதிகம் விரும்பப்படுவதாகவும் இந்த விடுதி உள்ளது என்று அவர் நமக்கு எடுத்து கூறுகிறார். இந்த ஆடம்பர விடுதியில் ஒரு நாள் தங்கியிருப்பதற்காக $250 வசூலிக்கப்படுகிறது. அதாவது இந்திய மதிப்பில் 20,000 ரூபாய் ஆகும். அதே சமயம் டபுள் பெட்ரூம் வாடகை 75,000 ஆகும். இந்த தங்கப்பொலிவு இதோடு நின்றுவிடவில்லை. உணவில் கூட தங்கத்தில் ஸ்பரிசம் உண்டு. தங்கத்தில் சுற்றப்பட்ட டோமோஹாக் ஸ்டீக்ஸ் என்னும் உணவு சுவையான உணவு வகைகளில் ஒன்று ஆகும்.
இந்த ஹோட்டலின் கூரையில் 24 கேரட் தங்க ஓடுகளாலான ஒரு குளம் உள்ளது. மொத்தம் இந்த விடுதியை அலங்கரிக்க சுமார் 1 டன், அதாவது 2000 பவுண்டுகள் தங்கம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு அதிக கட்டணம் விருந்தாளிகளிடம் வசூலிக்கப்படுகிறது என்று கூறப்பட்டாலும் பொதுமக்கள் ஒரு முறையாவது தங்களுடைய வாழ்நாளில் இங்கு சென்று பார்க்க விரும்புகின்றனர். 11 ஆண்டுகள் கடின உழைப்பால் உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஹோட்டலின் வாசலில் உள்ள கதவின் கைப்பிடி முதல் குளியல் தொட்டி, சுவர்கள், கழிவறை என அனைத்துமே 24 கேரட் தங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. உலகில் தங்கத்தால் உருவாக்கப்பட்டுள்ள பொருட்களை கொண்ட விடுதிகளை நாம் பார்க்கலாம், இருக்கலாம். ஆனால் விடுதியின் வெளிப்புற சுவரும் உட்புற சுவருமே சுமார் 1 டன் தங்கம் பதிக்கப்பட்டுள்ளதால் இப்படி ஒரு விடுதியை வேறெங்கும் பார்க்க முடியுமா என்பது சந்தேகமே. இப்படிப்பட்ட இந்த தங்கமுலாம் பூசப்பட்ட இந்த ஹோட்டலை நம் வாழ்நாளில் ஒரு முறையாவது சென்று பார்த்து வர வேண்டும் என்பது அனைவருடைய விருப்பமாகவும் இருக்கும் என்பது உண்மை என்ற உண்மையை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.